மார்கழி பாடல்கள், திருவெம்பாவை மூன்றாவது பாடல். முத்தன்ன வெண்ணகையாய் முன் வந்து எதிரெழுந்து என் அத்தன் ஆனந்தன் அமுதன் என்றள்ளூரி தித்திக்க பேசுவாய், வந்து உன் கடை திறவாய். பத்துடையீர் ஈசன் பழ அடியீர் பாங்குடையீர் புத்தடியேம் புன்மை தீர்த்து ஆட்கொண்டால் பொல்லாதோ, எத்தோ நின் அன்புடைமை எல்லாம் அறியோமோ, சித்தம் அழகியார் பாடாரோ நம் சிவனை, இத்தனையும் வேண்டும் எமக்கேலோர் எம்பாவாய் என்பதாக பாடல் அமைந்திருக்கின்றது. நமது மாணிக்க வாசகராகிய தோழி தனது தோழியை பக்தி மார்க்கத்தில் அழைப்பதற்காக அவர் தம் வாயிற்கடையில் வந்து நிற்கின்றார் மற்ற அடியார்களுடன். எப்படி அழைக்கின்றார் பாருங்கள். எவ்விதமான கோபமும் கொள்ளாமல், தாமதத்தை நினைத்து கடிந்து விடாமல் முத்தன்ன வெண்ணகையாய் என்று அழைக்கின்றார். முத்து போன்ற பற்களை உடையவளே, அந்த பற்களை காட்டி எமையெல்லாம் ஈர்க்கின்ற அழகான மங்கையே என்று இனிமையாக அழைக்கின்றார். உறங்குபவர்களை எழுப்புவதும் ஒரு கலைதான். அவர்களுடைய மனம் நோகாத வகையில், காயமுறாத வகையில் அழைக்க வேண்டும். மிக நாசுக்காக உளவியல் அறிந்தவராக இதமாக அழைக்கின்றார். முத்தன்ன வெண்ணகையாய் முன் வந்து எதிரெழுந்து எம் அத்தன் ஆனந்தன் அமுதன் என்றள்ளூரி தித்திக்க பேசுவாய். முன்பெல்லாம் நீ எப்படி இருப்பாய் தெரியுமா? நாங்கள் இப்படி வந்து உன்னை அழைக்க வேண்டிய அவசியமே இராது. நீயாகவே முன் வந்து எங்களுக்கு முன்பாக எழுந்திருந்து தயார் நிலையில் நிற்பாய். எம் அத்தன், என்னுடைய தந்தையானவன், இன்ப வடிவினன், எமக்கு அருள்பாலிப்பவன் என்று சிவனுடைய நாமத்தை, சிவனுடைய புகழை நீ இனிக்க இனிக்க தித்திக்க தித்திக்க பேசுவாய். இறைவனுடைய நாமத்தை, இறைவனுடைய புகழை பேசுவதுதானே இனிமையானது. அதை நீ இடையறாது செய்து கொண்டிருப்பாயே, உன்னை எழுப்ப வேண்டிய அவசியமே இருக்காதே. இப்பொழுது என்ன நேர்ந்தது உனக்கு? இதோ நாங்கள் அழைக்கும் விதமாக உறங்கி கிடக்கின்றாயே, வந்து உனது வாசற்கதவை திறவாய், வந்து உன் கடை திறவாய் என்று அழைக்கின்றார்கள். அங்கிருந்து பதில் என்ன வருகின்றது? பத்துடையீர், பற்றுடையவர்களே, ஈசன் மீது பற்றுடையவர்களே. பற்றுடையவர்களை நாம் கொண்டாட வேண்டுமா என்றால் இறைவன் மீது பற்றுடையவர்களை கொண்டாடத்தானே வேண்டும். இதோ காலம் கடந்து மாணிக்கவாசக பெருந்தகை நிற்கின்றார். எதனால்? ஈசன் மீது கொண்ட பற்றினால். உலகப்பற்றை கொண்டு வாழ்ந்தவர்களெல்லாம் காணோம். ஆனால் இறையை பற்றி கொண்டு நின்றவர் நிற்கின்றார், காலம் கடந்தும் நிற்கின்றார். பத்துடையீர் ஈசன் பழ அடியீர், ஈசனுடைய பழமையான அடியார்களே, இறைவன் மீது பற்று கொண்டவர்களே, பாங்குடையீர். எப்படி அந்த பக்தி மார்க்கத்தில் வெல்ல வேண்டும், இறைவனுடைய அருளை எவ்வாறு பெற வேண்டும் என்கின்ற பாங்கு, அந்த உத்திகள் அறிந்தவர்களே, நீங்கள் என்னை பொறுத்து கொள்ளக்கூடாதா?
நான் யார்? புத்தடியே. நான் புதிதாக அடியார் கூட்டத்தில் சேர்ந்து கொண்டவள். என்னுடைய புண்மை தீர்த்து, என்னுடைய பிழைகளை தீர்த்து நீக்கி, எனக்கு அறிவுறுத்தி நீக்கி என்னை ஆட்கொண்டால் பொல்லாதோ? என்னையும் உங்கள் கூட்டத்தில் சேர்த்து கொண்டால், நான் செய்கின்ற தாமதத்தையும் பொறுத்து அருளினால் உங்களுக்கு பொல்லாங்கு ஏற்பட்டு விடுமா என்ன? புத்தடியே புண்மை தீர்த்து ஆட்கொண்டால் பொல்லாதோ என்று கேட்கின்றாள். எவ்வளவு பணிவான மறுமொழி பாருங்கள். ஆக இந்த உலகத்திற்கு நாம் என்ன தருகின்றோமோ அதை தான் இந்த உலகம் நமக்கு திருப்பி தருகின்றது. நாம் அன்பான மொழிகளை வெளிப்படுத்தினால் நமக்கு அன்பு பிரதிபலனாக கிடைக்கும். முத்தன்ன வெண்ணகையாய் என்று முனியாது உரைத்தார்த்தானே, அழைத்தார்த்தானே, அதற்கு தான் இவ்வளவு அழகான மறுமொழி வருகின்றது. பத்துடையீர் ஈசன் பழ அடியீர் பாங்குடையீர் புத்தடியே புன்மை தீர்த்தாட்கொண்டால் பொல்லாதோ. அங்கிருந்தும் கனிவான இனிதான மொழி மறுமொழி வந்தது. என்னுடைய புன்மையை தீர்த்து ஆட்கொண்டால் பொல்லாதோ. உடனே இவர்கள் கூறுகிறார்கள், இப்படியெல்லாம் மழுப்பக்கூடாது, உனது பக்குவத்தை நாங்கள் அறிவோம். நீ புதிய அடியவளாக இருந்தாலும் கூட பக்குவத்தில் மேம்பட்டவள். எத்தோ நின் அன்புடைமை எல்லாம் அறியோமோ? எங்களை நீ ஏமாற்றிவிட முடியாது. நீ எவ்வளவு பக்தியில் சிறந்தவள் தெரியுமா? இறைவனிடத்தில் எவ்வளவு அன்பு மிக்கவள் தெரியுமா? இறைவனை அடைவதற்கு வேண்டிய தகுதியே அன்புதான். ஏனென்றால் அன்பு வேறு இறைவன் வேறும் இல்லையே. அன்பும் சிவமும் இரண்டென்பர் அறிவிலார். அன்பே சிவமாவது ஆறும் அறிகிலார். அன்பே சிவமாவது ஆறும் அறிந்த பின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே. திருமந்திரம். அந்த அன்பு வாய்க்க பெற்றவள் நீ. புதிதாக சேர்ந்திருந்தாலும் கூட நீ முழுமையான பக்குவத்தை பெற்றவள், இறை அனுகிரகம் பெற்றவள். இறைவனை நாடுவதற்கும் கூட இறைவனுடைய ஆணை வேண்டும். இறைவனிடத்தில் நம் நாட்டம் செல்வதற்கு அவனுடைய நாட்டம், அவருடைய அவருடைய பார்வை நம் மீது விட வேண்டும். அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி என்பதும் மாணிக்க வாசகம்தான். உன்னுடைய பக்குவத்தை நாங்கள் அறிவோம். நீ இறையருள் பெற்றவள். நீ புதியதாக இணைந்திருந்தாலும் கூட பக்குவத்தில் சிறந்தவள், ஜொலிப்பவள், அன்புடையவள். அதுதானே மாபெரும் பக்குவம். எத்தோ நின் அன்புடைமை, உன்னுடைய அன்பு எவ்வளவு உயர்ந்தது, எவ்வளவு பெரியது என்பதை நாங்கள் அறிவோம். எத்தோ நின் அன்புடைமை எல்லாம் அறியோமோ? உன்னை போன்ற சித்தம் அழகியார், தூய்மையான அழகான உள்ளத்தை பெற்றிருக்கின்றவர்கள். நீ முத்து போன்ற பற்களால் புறத்தழகு பெற்றவள் மட்டுமல்ல, சித்தத்தில் அழகுடையவள். உன்னை போன்ற சித்தம் அழகு பெற்றவர்கள் பாடாரோ நம் சிவனை? அவர்கள் சிவனை பாடாமல் இருப்பார்களா என்ன? சித்தம் அழகியார் பாடாரோ நம் சிவனை? அப்பழுக்கில்லாத சித்தம் உடையவர்கள் சிவனை நாடுவார்கள், சிவனை பாடுவார்கள். அந்த இதயம்தான் சிவனுக்குரிய கோயில். உள்ளம் பெருங்கோயில், ஊனுடம்பு ஆலயம்.
அப்பழுக்கில்லாத இதயம்தான் சிவனுடைய சிவன் விரும்பி உரைகின்ற ஆலயம். அப்படிதான் பூசலார் என்கின்ற அடியாரும் மனக்கோயில் கட்டி மன்னனையும் வென்றார். புராணத்தை அறிவோம். அத்தகைய சித்த அழகுடையவள் நீ. உன்னை போன்ற சித்த அழகுடையவர்கள் உறங்கி கிடக்க மாட்டார்களே, அவர்கள் பாடுவார்களே சிவனை. சித்த சித்தம் அழகியார் பாடாருணம் சிவனை. இத்தனையும் வேண்டும் எமக்கேலோரெம்பாவா என்கிறார்கள். ஆமாம், அதி அதிகாலையில் வந்து உன்னுடைய வாசலில் வாசற்கடையில் நின்று இவற்றையெல்லாம் நாங்கள் கேட்கத்தான் வேண்டும், நீ சொல்வது சொல்வனவற்றையெல்லாம் நாங்கள் கேட்கத்தான் வேண்டும் என்று அலுத்துக் கொள்கிறார்கள். எவ்வளவு நயமான உரையாடல் பாருங்கள். நம்மை அந்த அடியார் கூட்டத்திற்குள் அழைத்து செல்கின்றார் மாணிக்க வாசகர். சொற்களின் மூலமாக நமக்கு காட்சிகளை அவர் காட்டிக்கொண்டிருக்கின்றார். அதிகாலை பொழுது, அடியார்கள் கூட்டம், பக்தர்களை எழுப்புவதற்காக அவர்கள் அவர்களின் கடைவாயிலில் நின்று அவர்கள் அழைக்கின்ற அந்த தெள்ளு தமிழ் ஒலி நமது காதுகளிலும் விழுந்து நமது சிந்தையை தட்டி நம்மையும் பக்தி மார்க்கத்தில் செலுத்தி நல்வழிப்படுத்திக் கொண்டிருக்கின்றது. காலம் கடந்தும் நிற்கின்ற இத்தகைய சிறந்த தத்துவ பாடல்களை நாம் பழமை என்று ஒதுக்கிடாமல் அவற்றினுடைய பயன்பாட்டை, மகத்துவத்தை அறிந்து போற்றி கற்றோமையானால் நாம் பெற்ற மானுட பிறப்பும் பயனுள்ள பயனுள்ளதாக மிளிர்வது என்பது நிச்சயம். நன்றி.